ROSHNI என்றுமே எப்பொழுதும் எங்கேயும் தனியாக வந்ததில்லை. ஒன்று வந்தால் அவங்க ஃபேமிலியோடு வருவாள், இல்லை என்றால் சோபனா நெருங்கிய தோழியுடன் வருவாள். ஆனால் இன்று மட்டும் தனியாக வந்தது அவளுக்கு மிகவும் பயமாக இருந்தது. பார்க்கில் அப்படியும் இப்படியும் பார்த்து கொண்டு யாராவது பார்த்து விடுவார்களா என்று உள்ளுக்குள் பயம். தூரத்தில் கோகுலை பார்த்து விட்டாள். அவனை பார்க்காத மாதிரி நடந்து வந்தாள். அவனும் பார்க்காத மாதிரி நின்றிருந்தான். அருகில் வந்ததும் ROSHNI, என்ன நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டுக்கிறீங்க? என்ன நான் சீக்கிரமா? நான் வந்து 15 நிமிஷம் ஆகுது, நீங்கள் இவ்வளோ லேட்டாக வரேன். ஆமாம், நான் எவ்வளோ பொய் பேசிட்டு வந்திருக்கேன் வீட்டில், எனக்கு தான் தெரியும். நான் சோபனா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிவிட்டு சோபனா வீட்டுக்கு போகிற மாதிரி போய் அவகிட்ட கொஞ்ச நேரம் பேசிவிட்டு அங்கேருந்து அவகிட்ட சொல்லிவிட்டு, ஏய் எங்கள் அப்பா கிட்ட எதுவும் சொல்லாதடி, நான் கோயிலுக்கு உன் கூட தான் வந்தேன்னு சொல்லு சரியா? அவளையும் சமாளித்து விட்டு நான் இப்போ ஆட்டோ பிடிச்சிட்டு வந்திருக்கேன், நீங்கள் கேட்குறீங்க நான் தனியாக வந்தேன் என்று. சரி சரி வா, அப்படி போய் உக்காரலாம் என்று ரெண்டு பேரும் பெஞ்சில் உட்கார்ந்து பேசி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ROSHNI கோகுலை பார்த்து, நீங்கள் மேற்கொண்டு என்ன பண்ண போகிறீங்க? கோகுல் அதுக்கு சொல்கிறான், நானா என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, என் சித்தப்பா அவருடைய பிஸ்னஸை பார்க்க சொல்கிறார். அப்போது நாம் எப்படி மீட் பண்ணுவோம் என்று ROSHNI கவலையுடன் கோகுலிடம் கேட்டாள். கோகுல் அதற்கு, வாரத்தில் ஒரு நாள் மீட் பண்ணுவோம் என்றாள். ரோஷினிக்கு ஒரே கவலையாகி விட்டது. முகத்தை உம்மென்று வைத்திருந்தாள். ஏ கோகுல், ஏ என்னடி என்னாச்சு, முகத்தை ஏன் இப்படி உம்முன்னு வச்சிருக்க? ROSHNI, இல்லை, ஒரு நாள் கூட உங்களை பார்க்காமல் என்னால் இருக்க முடியாது கவலையுடன் சொன்னாள். கோகுல், இதை போல் இன்னொரு தடவை முகத்தை சோகமாக வைத்த அவ்வளோதான், நான் இந்த அழுமூஞ்சியை சுத்தமாக பார்க்கவே மாட்டேன், புரியுதா? நாம் எதற்காக வந்தோம்? சந்தோஷமாக பேசத்தானே. அங்கு பாருடி, அந்த மாமி பாருடி, மாமாவோட எப்படி சோக்கா போறா. சட்டென்று அவள் பேச்சை மாற்றுவதற்காக ஜோக் அடிக்க ROSHNI அழுகையை நிறுத்தி சிரித்தாள். அப்பாடா, உன்னை சிரிக்க வைப்பதற்குள் போதும் போதுமாக விட்டது என்று கோகுல் சொல்ல, அங்கு எதிர்பாராத விதம் கோகுலின் நண்பன் ஒருவன் வந்தான். கோகுலும் ரோஷினியும் சுவாரஸ்யமாக பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அங்கு எதிர்ச்சியாக வந்த காமெடி ராஜேஷ், கோகுலின் நண்பன், டேய் கோகுல், என்னடா எப்படி இருக்க? என்ன இன்னும் உங்கள் நட்பு தொடர்கிறதா? ஓகே ஓகே கேரியான் என்று கேலியாக சிரித்து கொண்டே ரோஷினியை பார்த்தான். ROSHNI எங்கோ பார்ப்பது போல் தலையை திருப்பி கொண்டாள். ஏண்டி என்ன ஏண்டி அப்படி பார்க்குற? அவன் சொன்ன நான் என்ன பண்ணேன்? நான் நல்லவனா உனக்கு தோணலையா என்று கோகுல் கேட்க, அதற்கு சட்டென்று ROSHNI புன்சிரிப்புடன், சேச்சா, அதெல்லாம் ஒன்றுமில்லை, உங்களை ஒரு நாள் கூட பார்க்காமல் என்னால் இருக்க முடியலை என்று சிரித்த மாதிரி சிறிது கண் கலங்கினாள் ROSHNI. வா வா, நம்ம எங்கனா போய் வேற இடம் போய் உட்காரலாம் என்று இருவரும் கை கோர்த்து கொண்டு நடந்தார்கள். உடனே கோகுல், இதை பாருடா, என்ன இன்னும் உன் கண்களில் கண்ணீர் வரலையே என்று நினைச்சேன், அது சரியா போச்சு என்றான். சரி சரி, கவலைப்பட்டதெல்லாம் போதும், வா எதிரே இருக்கும் பூங்காவுக்கு போகலாம் என்று அவளின் கையை கெட்டியாக பிடித்து கொண்டு நடக்க ஆரம்பித்தான். ROSHNI இதற்கு முன்பெல்லாம் கோகுல் அவளை லேசாக இடித்தால் கூட அவள் வெட்கப்பட்டு தூர ஓடிடுவாள். ஆனால் இப்போதோ அவள் மிகவும் சந்தோஷத்தில் திக்குமுக்காடினாள். இப்படியாக இவர்கள் தினந்தோறும் மாலையில் அவள் பயிற்சி நிலையத்துக்கு அருகில் இருக்கும் ஐஸ்கிரீம் பார்லருக்கு போய் பிறகு அங்கிருக்கும் பூங்காவில் உட்கார்ந்து கொண்டு அரை மணி நேரம் பேசிவிட்டு வீடு திரும்புவார்கள். சில சமயம் கோகுல் அவனுடைய சைக்கிளில் ROSHNIயை முன்பக்கமாக உட்கார வைத்து இருவரும் உல்லாசமாக பேசிக்கொண்டும் கோகுல் பாட்டு பாடிக்கொண்டும் ரோட்டில் தங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது வருவார்களா என்ற பயம் கூட இல்லாமல் படு ஜாலியாக வருவார்கள். அன்று தினம் வியாழக்கிழமை. ROSHNIயின் அப்பா அலுவலகத்திலிருந்து 2 மணிக்கே வந்துவிட்டார். சரி, அவளை போய் கல்லூரியில் போய் கொண்டு வரலாம் என்று கல்லூரிக்கு வந்தார். கல்லூரியின் உள்ளே போய் அவளுடைய தோழிகளிடம் கேட்டார், ROSHNI எங்கம்மா நீங்கள்லாம் வரீங்க? இல்லை அங்கிள், அவள் போய்விட்டாள் என்று ஒருத்தி சொல்ல, இன்னொருத்தி இல்லை அங்கிள், அவள் ரெஸ்ட் ரூம் போயிருப்பா, இன்னும் போயிருக்க மாட்டேன்னு சொல்ல, சரி அவள் வரட்டும் என்று ஒரு மரத்தின் அடியிலே நின்று கொண்டு கேட்டின் வெளியே ஏதோ பார்த்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவரை கிராஸ் பண்ணி ரோஷினியும் கோகுலும் சைக்கிளில் போய் கொண்டிருந்தார்கள். இதை அவர் பார்த்தவுடன், நம்ம ROSHNI மாதிரி இருக்கேன், இல்லை ROSHNI இல்லை எப்படியெல்லாம் போக மாட்டாளே, யார் கூட போகிறா என்று பார்த்த திரும்பவும், ஆனால் ROSHNIயே தான். காலையில் பிளாக்கு கருப்பு உடை தான் அணிந்திருந்தாள், ஆனால் ஏன் இப்படி போகிறாள் என்று அவள் நினைத்துவிட்டு அவள் கோகுலன் சைக்கிளில் வருவதை பார்த்து விட்டார். அவர் படித்தவர், பண்புமிக்கவர் என்பதால் எதுவும் பேசாமல் வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். ROSHNI வீட்டிற்குள் வந்தாள். வந்தவளை வீட்டின் வாசற்படியிலே நிற்க சொன்னார். ரோஷினிக்கு நெஞ்சு படபடத்தது.